Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து TNPSC Group 4 and then VAO and then வந்து Forest Guard and Forest Watcher notification காலையில ரிலீஸ் ஆயிடுச்சு. அதை பத்தின வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ இந்த Group 4 வந்து பாத்தீங்கன்னா ஒரே பேட்டர்ன் தாங்க. சிலபஸ் வைஸ் காமன் தான். இந்த Forest Guard Watcher and then வந்து எல்லாத்துக்குமே காமன் தான். ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த எக்ஸாம் வந்து என்ன ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக எப்படி சார் செலக்ட் செய்வாங்க FORESTGUARD ஃபாரஸ்ட் வாட்சருக்கு? நான் அதையே தான் சார் உயிராக நினைச்சு படிச்சுட்டு இருந்தேன், என்னை எப்படி பயப்பட வச்சுட்டாங்களே நிறைய பேர் ஃபீல் பண்றீங்க. நெக்ஸ்ட் பிசிக்கல் இல்லையான்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை வேற ஒரு டவுட்டாக எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாத்த பற்றின ஒரு டீடைலிங் வீடியோ தான் இது. ஸோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ எங்க அகாடமியில் வந்து இந்த forest guard and forest watcher TNPSC Group 4க்கு வந்து எப்போ கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமிங் வந்து மண்டே, அதாவது பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வந்து எங்களுடைய கிளாஸஸ் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ பிப்ரவரி 5 வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நியூ பேட்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? எங்க அகாடமியில வந்து பிப்ரவரி 5 நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கிளாஸஸ் பத்தின டீடைல்ஸ் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7200400395 அப்படின்ற இந்த நம்பருக்கோ அல்லது லாஸ்டா 398ன்ற இந்த நம்பருக்கோ நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா வேலூர் மற்றும் திருச்சி பிரான்ச்ல அட்மிஷன் போட்டுக்கிறத பத்தி பேசுவாங்க. ஸோ பிப்ரவரி 5 வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டெஸ்ட் பேட்சை பத்தின டீடைல்ஸ் வந்து நாங்கள் வெள்ளிக்கிழமை அனௌன்ஸ் பண்றோம் TNPSC சிலபஸோட. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, எப்படி சார் செலக்ட் பண்ணுவாங்க, பிசிக்கல் இல்லையா? பிசிக்கல்லாம் இல்லைன்னா பிசிக்கல் இருக்கு. ஓகேவா? பிசிக்கல் இருக்கு, பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸுமே இருக்கு ஃபாரஸ்ட் கார்டுக்கு அப்ளை பண்றவங்களுக்கு. ஸோ முதல்ல பயப்பட வச்சுட்டாங்க, பயப்பட வச்சுட்டாங்கன்னு எல்லாராலையும் இந்த ஜாப்ஸ்க்கு அப்ளை பண்ண முடியாது. நான் ஆல்ரெடி இந்த காலையிலே இந்த பேராகிராஃப் பத்தின ஒரு டீடைல்டு இன்ஃபர்மேஷன் சொன்னேன். போஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்றதுக்கு வந்து அவங்க தெளிவா கொடுத்துருக்காங்கம்மா. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போஸ்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேராகிராஃப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ண போகுது. அதாவது இந்த பேராகிராஃப்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, FORESTGUARD, ஃபாரஸ்ட் WATCHER இந்த ஜாபை நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செலக்ட் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஜாப் தான் எனக்கு வேணும்னா நீங்க தாராளமா இதை கொடுங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இல்ல சார் நான் இது இல்லைன்னா இந்த ஜாபை கொடுங்க, சரி நான் எல்லாத்துக்குமே அப்ளை பண்றேன்னா ஆல் the post கொடுங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ இதுல நிறைய விஷயம் இருக்கு. எல்லாராலையுமே FORESTGUARD எழுத முடியாது. ஃபாரஸ்ட் வாட்சருக்கு 10th eligible, forest வாட்சருக்கு 10th eligible. So அதை எல்லாருமே எழுதலாம். ஆனா FORESTGUARD எல்லாராலையும் எழுத முடியாது. 12th படிச்சிருக்கணும். அதுவும் 12thல எதை படிச்சிருக்கணும்னு சொன்னேன், maths, bio or science group படிச்சிருக்கணும். இவங்க தான் எதுக்கு எலிஜிபிள் சொன்ன, ஃபாரஸ்ட் கார்டுக்கு எலிஜிபிள் சொன்னேன். அப்படி இருக்கிற பட்சத்துல எல்லாராலையுமே அதை போய் எடுத்த உடனே கொடுத்துட முடியாது. பாதி பேர் 10th படிச்சவங்க தான் அப்ளை பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் பயாலஜி குரூப்போ இல்லை சயின்ஸ் குரூப்போ படிச்சவங்க அப்ளை பண்ணுவாங்க. ஓகே சார், அதுல கூட நிறைய பேர் இருக்காங்க சார், இப்பெல்லாம் காம்படிஷனுக்கு அவங்க எல்லாம் வருவாங்க சார், என்ன ஏதுன்னே தெரியாம வந்து அப்ளை பண்ணிட்டு போயிடுவாங்க சார். சரி பண்ணட்டும். கீழே அடுத்த ட்விஸ்ட் அவங்க வச்சிருக்காங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் 22ல. ஓகேவா? பேஜ் நம்பர் 22ல ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. அதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ பேஜ் நம்பர் 22, 35 வந்துட்டேனா?
பேஜ் நம்பர் 22ல நமக்கு ஒரு டீடைல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயிலை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் ஒரு மாணவன். அப்பதான் அடுத்த கட்ட நடவடிக்கை அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்றதா வேணாவான்றதையும் அவன் முடிவு பண்ண முடியும். அப்படி என்ன சார் சொல்லியிருக்காங்க அந்த பேஜ் நம்பர் 22லனா, ஒரு கேண்டிடேட்டுடைய ஹைட், நீ ஃபாரஸ்ட் கார்டுக்கு அப்ளை பண்ண போற ஒரு லேடியானா இருக்கட்டும் இல்லை ஒரு மேலானா இருக்கட்டும், கண்டிப்பா உன்னுடைய ஹைட் ரொம்ப முக்கியம். 163 இருக்கணும். அதே மாதிரி ஃபீமேலா இருந்தா 150 இருக்கணும். செஸ்ட் எக்ஸ்பேன்ஷன் வந்து 79 இருக்கணும். ஃபீமேலுக்கு வந்து 74 இருக்கணும். எக்ஸ்பேன்ஷன் வந்து 5ல இருக்கணும். ஓகேவா? ஸோ இந்த இதை வந்து மெஷர் பண்ணிருக்காங்க. இதை வந்து ஒரு சர்டிஃபிகேட் நீங்க வந்து ஒரு டாக்டர் கிட்ட வாங்கி ப்ரொடியூஸ் பண்ணணும்னா at the time of on screen certificate வெரிஃபிகேஷன்லையும் சரி, பிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லையும் சரி. ஸோ இதையும் வச்சாங்க. சார் இதுலலாம் வரமாட்டாங்களா ஹைட்லாம், இது கூட சொல்றீங்களே அப்படின்னா, அடுத்ததான் அவங்க வச்சிருக்க ட்விஸ்ட் அவங்களுடைய ஹை. நிறைய பேருக்கு அந்த கண்ணு ப்ராப்ளம்லாம் இருக்கும். அவங்கெல்லாம் இந்த மாதிரி GROUP4 exam தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இப்போ அந்த காம்படிஷன்லாம் இங்க இவங்களுக்குள்ள வரமாட்டாங்க, இந்த ஹை சைட் ப்ராப்ளம்ஸ்குள்ள வரமாட்டாங்க. சார் இதையுமே சமாளிச்சுடுவாங்களே அப்படின்னா கடைசியா உங்களை காப்பாற்ற போறது அந்த பிசிக்கல் தாங்க. பிசிக்கல் ஓகேவா? பிசிக்கலை பத்தி வந்து 20 இந்த பேஜ்ல சொல்லியிருக்காங்க பாருங்க. தெளிவா இந்த பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. பிசிக்கல் இருக்கு, இனிமே யாராவது பிசிக்கல் இல்லைன்னு சொன்னா நம்பிடாதீங்க. ஓகேவா? பிசிக்கல் இருக்கு இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. பிசிக்கல் எங்க தான் நடக்கும், சென்னையில தான் நடக்கும்ன்றத மென்ஷன் கொண்டு சொல்லியிருக்காங்க. Physical standards and endurance test will be conducted on Chennai அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பிசிக்கல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாய்ஸ்க்கு வந்து 25 கிலோமீட்டர்ஸும் கேர்ள்ஸுக்கு வந்து 16 கிலோமீட்டர்ஸும் வந்து என்ன பண்ணணும், கம்ப்ளீட் பண்ணணும். 4 ஹவர்ஸ் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா by male and female வந்து third gender will be conducted by the principal chief commissioner. Okay, completed 4 hours. 4 மணி நேரத்துல பெண்களாக இருந்தால் 16 கிலோமீட்டரையும் ஆண்களாக இருந்தால் 25 கிலோமீட்டரையும் கடந்து போகணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் இருக்கு. ஸோ இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்கு. அப்ப இதெல்லாம் ஒரு மாணவன் பார்ப்பான். சும்மா போய் ஆல் the போஸ்ட்னு எல்லாராலையும் கொடுத்துட முடியாது. ஆல் the போஸ்ட்னு கொடுத்து அதுக்கப்புறம் அவங்கள வெளியே தள்ளிடுவாங்க. புரியுதா? சும்மா போய் எல்லாரும் ஆல் the post click பண்ணிட முடியாது. எனக்கு ரெண்டே ப்ரெஃபரன்ஸ் தான். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லலாம், போஸ்ட் ஃபாரஸ்ட் கார்டுக்கு சொல்லலாம். ஒன்னு எனக்கு ஃபாரஸ்ட் கார்டும் ஃபாரஸ்ட் வாட்சரும் வேணும். இல்லையா அதர் தென் ஃபாரஸ்ட் கார்டுன்னு சொல்லும் போது GROUP4ம் விஏஓவும் வேணும். இது கேட்கலாம். இந்த ஆல் the போஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா இவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. உன்னை எதுல எடுக்கிறதுனே அவங்களுக்கே தெரியாது. அதுக்கப்புறம் உன் கட் ஆஃப் எங்க வேணா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆல் the போஸ்ட்னு கொடுக்கும்போது உன்னை எங்க வேணா தூக்கி அடிப்பாங்க. இது கொடுக்கும்போது உன்னை ஃபில்டர் அவுட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அதனால மேக்ஸிமம் இந்த அப்ளிகேஷன் வீடியோ ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்றது நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அப்ளை பண்றதை பத்தி நான் டீடைல்ஸ்லாம் சொல்றேன். நிறைய பேர் என்ன நினைச்சிருக்கீங்கன்னா, முதல்ல வந்து இந்த மாதிரி வந்து நான் இது பண்ணிடுறேன், என்னை வந்து நிறைய பேர் பயமுறுத்துறாங்க சார், இவ்வளோ நாளாக நான் ஃபாரஸ்ட் வாட்சருக்கும் கார்டுக்கும் தான் படிச்சுட்டு இருந்தேன், இப்போ சிலபஸே எனக்கு டோட்டலாக சேஞ்ச் ஆகுதுன்னா, ஆமாமா சிலபஸ் சேஞ்ச் ஆகுது தான். சயின்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய வைட்டேஜ் கொடுத்து படிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ சயின்ஸ் உங்களுக்கு தேவையே கிடையாது, ரொம்ப கம்மியாக தான் கொஸ்டின்ஸ் வரப்போகுது. அதனால நாங்கள் கொடுக்கக்கூடிய புக்ஸையும் TEST BATCH QUESTIONS கொண்டு படிங்க.
நல்லபடியாக ஈஸியாக தான் இருக்கும், யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ இன்னுமே பயந்துகிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு எந்த பயமும் தேவையில்லை. எல்லாரும்லாம் காம்படிஷனுக்கு வந்துட மாட்டாங்க. ஸோ நல்லா இருக்கும், ஈஸியாக இருக்கும், அப்ளை பண்ணுங்க, நல்லபடியாக எழுதுங்க. ஸோ எங்கள் அகாடமிலையும் பிப்ரவரி 5லேருந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. வந்து விருப்பமுள்ள நபர்கள் அந்த நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் இது பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற வீடியோவை நான் போடுறேன், தயவு செஞ்சு அதை மைண்ட்லேருந்து எடுத்துக்கோங்க. நான் அப்ளை பண்ணுற வீடியோ போடுறேன், அதுக்கேற்ற மாதிரி ப்ரொசீஜர் எல்லாம் அப்ளை பண்ணுங்க. சும்மா ஏனோ தானோன்னு பண்ணிட்டு எங்கேயாவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா எல்லா மார்க்குமே உங்களுக்கு லாஸ் ஆகிடும். நான் பொறுமையாக போடுறேன், 2 நாளுக்குள்ளே போடுறேன். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.